ஹலோ.
திருமண தகவல் மையம் திண்டுக்கல்லேருந்து பேசுகிறோம் சார். பிரவீன் சாருக்கு வரன் பார்க்குறீங்களா?
ஆமாங்க.
ஆ நம்மள்ட்ட திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு சரௌண்டிங்லலாம் வரன்கள் இருக்காங்க சார், பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாமே.
ஆ பிரவீன் சார் தான் பேசுகிறீங்களா, அப்பா பேசுகிறீங்களா?
அப்பா பேசுகிறேன்.
சரி சார். இப்போ எப்படி சார் வரன் வந்து எனி டிகிரி பா பார்க்குறீங்களா?
ஆமாம்.
சரி, இப்போ நம்ம பொண்ணு வீட்டில் பிரவீன் சாரை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுவோம் சார்.
சரி.
யார் யார் ஓகே சொல்கிறாங்களோ அவங்க டீட்டெயில்ஸை திங்கக்கிழமை உங்கள்கிட்ட சொல்லுவோம் சார்.
ஓகே.
அது உங்களுக்கும் ஓகேவா இருந்தால் அந்த பொண்ணுங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே தபால் மூலமாக அனுப்பி வைப்போம் சார்.
சூப்பர். ஆ அப்புறம்
நீங்கள் வாங்கிட்டு காண்டாக்ட் பண்ணி பேசுனீங்கன்னா வர சொல்லுவாங்க. பொண்ணை போய் பார்க்கலாம், எந்த பொண்ணு பிடிச்சிருக்கோ பேசி முடிச்சுக்கலாம்.
சரி, ஓகே, அனுப்பிச்சு.
ஹலோ.
சரிம்மா, அனுப்பிச்சி விடுங்க.
ஒரு ஜாதகத்துக்கு சர்வீஸ் சார்ஜு நூறுரூபா வாங்குகிறோம் சார்.
இல்லை, அது பிரச்சனை இல்லை, அனுப்பிச்சி விடுங்க, வாங்கிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன சார்?
அனுப்பிச்சி விட்டீங்கன்னா வாங்கிக்கலாம்.
புரியல.
இல்லை, ஜாதகம் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா நான் பணம் கொடுத்துட்றேன்னு.
ஆ ஒரு நாலஞ்சு பொண்ணு வீட்டில் பேசி அனுமதி வாங்கி தருவோம் சார். ஐநூறுரூபா தபால் காட்டை கட்டிட்டு வாங்கிக்கணும் சார்.
ஓகே.
பார்க்கலாங்களா?
ஆ
சரி சார். இப்போ இவருக்கு வந்து எப்படி ராகு கேது செவ்வாய் தோஷம் எதுவும் இருக்கா, சுத்த ஜாதகமா சார்?
ராகு கேது இருக்குது, செவ்வாய் இருக்குது.
இப்போ ராகு கேது செவ்வாய் உள்ள பொண்ணாக பார்க்கணுமா?
ஆமாம்.
சரி சார். எனி டிகிரி இவர் எம்பிஏ முடிச்சிருக்காரா?
B E M B A.
B E M B A. இப்போ மாஸ்டர் டிகிரி முடித்த மாதிரி வேணுங்களா, இல்லை எனி டிகிரி ஓகேவா?
Okay.
Any degree okay.
ஆமாம்.
நம்ம என்ன கம்யூனிட்டியில் சார் வர்றீங்க?
நாங்கள் வந்து கம்மா நாயுடு.
கம்மவர் நாயுடு.
ஆமாம்.
கம்மவர் நாயுடு. இவர் வந்து தொண்ணூற்றி நாலு இருக்காரா?
ஆமாம்.
சரி சார். இப்போ நம்ம அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் சொல்கிறீங்களா? செக் பண்ணிக்கிறேன்.
ஆ எழுதிக்கங்க. Four twenty
Four twenty
Abesh Nagar.
Abesh நகரா?
ஆமாம்.
அபேஸ் நகர்.
தில்லாலங்கடி வீதி.
என்ன சார்?
தில்லாலங்கடி வீதி.
ஆ
B four police station.
என்னது?
B four police station.
Hello.
எழுதிட்டீங்களா?